But எனக்கு வந்து ஓவர் ரேட்டடா நான் வந்து ஃபீல் பண்ணது வந்து ஜோ ரூட்டும்
Joe Root over ரேட்டடா? Base பால் ஆக்சுவலா என்ன கேட்டோம்னா, பேஸ் பால் வந்து ரூட்டுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். ரூட்டோட ஆக்சுவல் கேமை வந்து பேஸ் பால் நாசம் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா அவர் ஆடிட்டு இருக்காரு.
ஆமா.
அவரோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த மனுஷன் எப்போ கடைசியா ஒரு ஒரு பேடான ஒரு சீசன் இருந்தாரு அப்படின்றது வந்து என்னால கெஸ் பண்ண முடியல.
பட் ஆனா நீங்க ஜோ ரூட் வந்து கன்சிஸ்டன்சி எல்லாம் ஓகே, பட் எத்தனை மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்காக விளையாண்டுருக்காருன்னு ஒண்ணு இருக்குல்ல, எத்தனை மேட்ச்ல நீங்க பென் ஸ்டோக்ஸ் மாதிரியான ரோல் ப்ளே பண்ணிருக்காருன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம். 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 Fifteen sixteen seventeen eighteen டைம்லலாம் விராட் கோலி பக்கத்துல யாருமே கிடையாது.
பிரைம்
பிரைம் ஆஃப் the prime அதெல்லாம். அந்த மாதிரியான ஒரு பிரைம் வந்து வேற எந்த கிரிக்கெட்டரும் பார்த்திருப்பாருன்னா கூட தெரியாது. அந்த அளவுக்கு இருந்தார். அவர் அவுட்டே ஆக முடியாது. எப்படி போட்டாலும் பால் அடிப்பாருன்ற மாதிரி இருந்துச்சு. யூஸ்வலா அந்த சேஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலிக்கு சொல்லுவாங்கல்ல. விராட் கோலி சேசிங்ல வின் வின்னிங் காசோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் பாயிண்ட் சம்திங் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமானது. ரூட்டோட ஆவரேஜ் வந்து எயிட்டி எயிட். அவரோட பெருசுலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எயிட்டி நைன் பாயிண்ட் டூ யாருக்கு விராட் கோலிக்கு எயிட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. பாயிண்ட் சிக்ஸ் தான் விராட் கோலிக்கு அதிகம். ம்.
அஸ் அ கேப்டனா இப்ப நம்ம எ- எல்லாருமே இப்ப தோனியை குறை சொல்லுவோம், ரோஹித்தை குறை சொல்லுவோம்.
ம்.
பட் ஆனா அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இவருக்கு அவர் நேரமா என்னன்னு தெரியாது.
ம்.
ரூட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு தொண்ணூறு அடிச்சிருவாரு, அடுத்த இன்னிங்ஸ்ல தேவையா இருக்கும்.
ம்.
அந்த நேரத்துல அவர் அவரே வந்து யாரையும் நான் குறைச்சி எடை போடல, நான் யாரையும் வந்துட்டு இதா சொல்லல.
ம்.
பட் ஆனா அதே ரூட்டுக்கு நீங்க ஒயிட் பால்ல எடுத்துட்டு வாங்க, இதே நம்பர்ஸை வந்து நீங்க ஒயிட் பால்ல கொண்டு வாங்க.
ம். இந்த ஃபேப் ஃபோர் அப்படின்ற ஒரு ஒரு குழு கூட்டம் இருக்குது. Kane Williamson, Steve Smith, Joe Root and Virat Kohli அப்படின்னு சொல்லிட்டு ஃபேபுலஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ரெண்டு பேர் வந்து ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்மர்ஸாக இப்போ வரைக்குமே இருந்து வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஃபேபுலஸ் ஃபோர்
ஒன்று விராட் கோலி, இன்னொன்று ஜோ ரூட்.
எனக்கு தெரிஞ்சு அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் டோட்டலா ஸ்டாண்ட் அவுட்னா ஆரம்பத்துலேருந்துனா எனக்கு ரெண்டு பேர் சொல்லுவோம். ஒன்று விராட் கோலி, இன்னொன்று ஸ்டீவன் ஸ்மித்து.
ம். ஆ, ஆ, ஆ.
அண்ட் then அந்த பேனுக்கு அப்புறம் ஸ்டீவன் ஸ்மித் வந்து பெருசா அந்த இதுல சோபிக்கல.
ஆமா.
ஒன்லி ஆஷஸ்ல மட்டும் அப்பப்போ ஒரு ஒரு ஆமா.
கரெக்ட். ஒரு செஞ்சுரியை போட்டு போயிருவாரு டக்குன்னு.
பட் எனக்கு வந்து ஓவர் ரேட்டடா நான் வந்து ஃபீல் பண்ணது வந்து ஜோ ரூட்டும் ஐயா என்னை பொறுத்த வரைக்கும் ஜோ ரூட்டும் சரி, ப்ளஸ் can வில்லியம்சனும் சரி.
ஜோ ரூட் ஓவர் ரேட்டடா?
கேப்டன்சியா நான் சொல்லலை, அந்த இதாக சொல்றேன்.
ம். ஓகே. அந்த ஃபேப் ஃபோர் அந்த கேட்டகரியில நீங்க எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு மாதிரி.
ஆமா ஆமா அந்த மல்டி டைமென்ஷனல் இதுல அப்படிலாம் பார்க்கும்போது
ம். அதாவது டெஸ்ட் மேட்ச்ல சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியா இருக்கிறது இன்னும் ரெண்டு வருஷத்துல சச்சின் டெண்டுல்கரோட ரெக்கார்டே பீட் பண்ண போற ஒரு ஜோ ரூட்டை இங்க ஓவர் ரேட்டட் அப்படின்னு சொல்றது எனக்கு ஏத்துக்க முடியல. ஸோ அதுதான் இன்னைக்கான டிபேட்டா இருக்க போகுது.
ஆ.
யூஸ்வலாக என்னன்னா ஒரு சின்ன டிஸ்கஷனா இருக்கும். இந்த ஒரு இஷ்யூ வச்சு பேசிக்கிறது தான்.
அல்ல நம்ம வழக்கமா பேசிக்கிறது தான், லாஸ்ட் டைம் அடிச்சுக்கிட்டோமே.
அதே மாதிரி தான். ஸோ இந்த இதில் என்னன்னா, இந்த டிபேட்ல என்னன்னா, ஜோ ரூட் பெட்டரா விராட் கோலி பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே சொல்லுவாங்க, கம்பேர் பண்ணாதீங்க ரெண்டு குழந்தைங்களை அப்படின்ட்டு.
ஆமா.
அதெல்லாம் நம்ம கேட்க போறதில்ல. இப்போ நம்ம கம்பேர் தான் பண்ண போறோம் ரெண்டு பேர்ல யார் அப்படின்ட்டு. Why do you think Virat Kohli is better than Joe Root அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கேன் ஃபர்ஸ்ட்.
ஆ, இது சொன்னேன்னா சிம்பிளா இங்கேயே முடிஞ்சிடும் மொத்தமா. ஏன்னா ஆ, நீங்க கிரிக்கெட்டரா அஸ் அ கிரிக்கெட்டரா பார்க்கும்போது ஆ, நான் இந்த ஃபார்மேட் மட்டும்தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிலர் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க விராட் கோலி வந்து இந்த மூணு ஃபார்மேட்லயுமே
ம்.
எப்படி சொல்றது, குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒயிட் பால்ல ரொம்ப ஃபார் அவேல இருக்காரு.
ம். ம், ம், ம்.
டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியர்பைல தான் இருப்பார் ரூட்டோட கம்பேர் பண்ணும்போது.
ம், ம், ம்.
ரெண்டு பேரும் சொல்ல போனால் it's and puts எல்லாம் இருந்திருக்கு. நீங்கள் லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூட்டோட ரூட்டுக்கும் கோலிக்கும் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ரொம்ப சர்டைன் இதில் வந்து அதிகமாகவே இருக்கும்.
ஆமா. ம், ம். ஆமா.
அப்புறம் ஆஃப்டர் லாக்டவுன் நம்பால படுத்தாரு, இவரு சொல்லி போயிட்டாரு.
ரூட் அது அதான் அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. ரூட் திடீர்னு அந்த முப்பது வயசு தொட்டது என்னன்னு தெரியல. தனி பவரு.
அதானே சுக்கிரன் உனக்கு உச்சத்துல இருக்குமாங்கிற மாதிரி.
அடி அடிக்கிறெல்லாம் செஞ்சுரி செஞ்சுரியா போகுது அப்படின்ற மாரி ஒரு
இல்லை, ஆக்சுவலி அப்பதான் அந்த பேஸ்பால் எராக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. அந்த ஃபிளாட் ட்ராக்கு, தார் ரோடு பிச்சுகள்ல ஆட ஆரம்பிச்சாங்க.
ம். ம், ம். ம், ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்பதான்.
ஆனா பேஸ்பால் ஆக்சுவலா என்ன கேட்டேன்னா, பேஸ்பால் வந்து ரூட்டுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். ரூட்டோட ஆக்சுவல் கேம வந்து பேஸ்பால் நாசம் பண்ணுச்சு அப்படின்ற மாரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரூட்டோட கேம் வந்து நீட்டா நிதானமா ஆடுற ஒரு கேமு.
ஆமா, ரொம்ப கிளாசிக்.
பட் அது வந்து அவங்க வே வேற மாரியான ஒரு டிமாண்ட் பண்றது வந்து ரூட்டுக்கு அது செட் ஆகலையோ அப்படின்றது தான் என்னோட கருத்தா இருக்கு. பட் யா நான் ஏன் ரூட் வந்து ஒரு பெட்டரான பிளேயர் அப்படின்னு சொல்றேன்னா consistency. Through out the years நீங்க பார்த்தீங்கன்னா, ரூட்டோடைய கன்சிஸ்டன்சி தான் நான் முக்கியமா பார்க்கிறேன். எந்த ஒரு வருஷத்துலயுமே பெருசா ஒரு டவுன்ஃபால் இருந்திருக்கவே இருந்திருக்காது.
ம்.
தொடர்ந்து கடைசி ஒரு பத்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா அவரு ஆடிட்டு இருக்காரு.
ஆமா.
அவரோட கன்சிஸ்டன்சிய பார்த்தீங்கன்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த மனுஷன் எப்போ கடைசியா ஒரு ஒரு பேடான ஒரு சீசன் இருந்தாரு அப்படின்றது வந்து என்னால கெஸ் பண்ணவே முடியல. இடையில ஒரே ஒரு டைம் போன வருஷம் மட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பேஸ்பாலோடைய ஒரு ஒரு பேடான ஒரு டைம் அது. நான் சொல்லுவேன். மத்த எல்லாருமே நல்லா ஆடிட்டு இருக்கும்போது ரூட்டுக்கு வந்து அது செட்டே ஆகல அந்த டீம்ல. அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, ரூட்டுக்கும் பே பேஸ்பாலுக்கும் செட்டே ஆகல. அப்புறம் எதுக்கு டீம்ல வச்சுட்டு இருக்கீங்கன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது ம்.
இல்ல, நீங்க கரெக்டா சொல்லணும்னா அவரு அந்த பென் ஸ்டோக்ஸ் வந்து ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகுதா கரெக்டா கேப்டன்சி.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு முன்னாடியுமே அவருக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு டவுன்ஃபால் தான்.
ம்.
டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்பேரிட்டிவ் இங்கிலாந்து வந்து சந்திக்காத இதுலலாம் சந்திச்சாங்க.
ம், ம்.
ரொம்ப ஒரு மாதிரி இதாகி எப்படி சொல்றது,
ம். நீங்க சொல்றீங்க அந்த டைம்ல டெஸ்ட் வந்து படு மோச மோசமா இருந்தாங்க இங்கிலாந்து. ஆனா அந்த டைம்ல ஒரே ஒருத்தர் தனியா இருந்து ஆடிட்டு இருப்பாரு Joe Root. அந்த டைம்ல இப்போ நீங்க அந்த டைம்ல உள்ள ஜோ ரூட்டோட இன்னிங்ஸ பார்த்தாலுமே ஒரு ஃபிஃப்டி பிளஸ் ஸ்கோர், ஒரு செவன்டி பிளஸ் ஸ்கோர், ஒரு செஞ்சுரி அப்பப்போ ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கோரா தான் ஜோ ரூட்டுக்கு இருந்தது. அந்த இங்கிலாண்டோட வொர்ஸ்ட் ஆஃப் the worst இது ஹிஸ்டரியிலேயே இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ரன் வந்து இங்கிலாந்துக்கு வந்திருக்கானே தெரியாது. ஆனா அவ்வளவு மோசமா இருக்கும்போது அங்க ஒரே ஒரு ஆள் தனியா நின்று ஆடிக்கிட்டே இருந்து ஆடி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ம்
சுத்தியில எல்லாருமே அவுட் ஆயிருவாங்க. இவர் ஒருத்தர் தனியால நின்று ஆடிக்கிட்டே இருப்பாரு, போராடிக்கிட்டே இருப்பாரு.
இப்படி
அதான் யாரு யாருமே இல்லாத கடை யாருக்கு பாட்டி யாத்திரை. ஏன்னா மேட்ச் தோக்க போறாங்கன்னு தெரியும். ஆனா ஆடிட்டு இருப்பாரு அந்த இடத்துல உட்காந்துட்டு.
எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மீம் ஒன்று ஞாபகம் இருக்கு.
ம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபதா, ஆமா கரெக்டாக அந்த பத்தொம்போதுக்கு அப்புறம் தானே செஞ்சுரி அடிக்காம போனார்.
ம்.
ஒரு மூணு வருஷம் ஒரு தௌசண்ட் சம் அந்த டேஸ்ல வந்து அடிக்காம இருந்தார்ல.
ம், ம். ஆமா, ஆமா. டேஸ்ல.
அப்போ பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட செஞ்சுரி வந்துட்டு ரொம்ப ஃபார் அவேவா இருக்கும், அதாவது ஜோ ரூட்டுக்கும் இருக்கும்.
ம், ம். ஆமா.
அடுத்து பார்த்தா இவர் முப்பத்தி அஞ்சுக்கு வந்துட்டாரு, இவர் அப்பதான் வந்து அந்த முப்பது அடிக்கிறாரு.
முப்பதுலயே இருந்தாரு. ம், ம்.
ஆஹ் எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்குதுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு இருபத்தெட்டுல இருப்பாரு, இவர் பதினஞ்சோ பதினேழுல இருக்கும்.
ம், ம். ஆமா. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கம்மியா இருந்தாரு. இப்போ பத்து அதிகமா இருக்காரு.
ஆமா.
அந்த ஏன்னா அ எல்லாரும் யூசுவலா சொல்லுவாங்க. இந்த ஒரு இந்த ஒரு classic example of hare and ராபிட்ன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு முயல் வந்து ஆரம்பத்துல வேகமா போகும். ஓடி போய் நின்னுட்டு கடைசியில போய் தூங்கிரும். ஆனா அந்த ஆமை வந்து நிதானமா என்னதான் இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு நிதானமோ, அதுக்கான ஒரு கோல்ட் ஹெட்டடும் இருக்குல்ல. அந்த ஒரு இதுதான் நான் ஜோ ரூட்டோடத பார்க்கிறேன். கன்சிஸ்டன்சி தான் என்னோட பிக்கஸ்ட் கீயா பார்க்கிறேன். விராட் கோலியோட நீங்க பேட்டிங் ஆவரேஜ் யூசுவலா என்னன்னா அந்த பேட்டிங் ஆவரேஜஸ்லாம் எடுத்து பார்த்துருங்களேன். விராட் கோலி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கடைசி டென் இயர்ஸ் அவரோட ஆவரேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனோ எயிட்டீனோ அவரோட ஆவரேஜ் தான் ஹண்ட்ரட் பிளஸ் இருக்கும்.
ஆமா.
நூத்தி முப்பத்தி மூணு இருக்கும் அந்த ஒரு வருஷத்துல அவரோட ஆவரேஜ். பீக் வரலாம். பீக் ஆஃப் the பீக்கஸ்ட் அந்த மாதிரியான ஒரு பீக்.
எனக்கு என்னமோ அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆவரேஜை திரும்பி மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போதைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. நல்லா இதுல இருக்கு. ஆனா அந்த மாதிரி இருக்கும்.
பட் ஆனால் அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார்.
ம்.
என்ன ஆனாலும் டெஸ்ட்ல ரிட்டையர் ஆயிருக்க கூடாது.
ஆயிருக்க கூடாது. ம்.
ஏன்னா நமக்கு இன்னும் இந்த டிபேட்ல வந்து ஒரு காரசாரமா இருந்திருக்கும். இது ஏதோ எங்கேயோ வந்து ஸ்டாப் ஆகி நின்றுச்சு.
ம், ம், ம். ஆமா. டெஸ்ட்ல வந்து டோட்டலா அப்படி அவுட் ஆயிட்டது வந்து கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் தான் எனக்குமே. பட் ஆனா நான் சொல்றேன். அந்த ஆவரேஜஸ் இருக்குல்ல, அந்த two thousand fifteen sixteen seventeen eighteen டைம்லலாம் விராட் கோலி பக்கத்துல யாருமே கிடையாது.
பிரைமு.
பிரைம் ஆஃப் the prime அதெல்லாம். அந்த மாதிரியான ஒரு பிரைமை வந்து வேற எந்த கிரிக்கெட்டரும் பார்த்திருப்பாருன்னா கூட தெரியாது. அந்த அளவுக்கு இருந்தார். அவர் அவுட்டே ஆக முடியாது. எப்படி போட்டாலும் பால் அடிப்பாருன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல ஜோ ரூட்டோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ்டீஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்படியே பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு இந்த கடைசி ஒரு ஃபோர் இயர்ஸ் விராட் கோலி ஆவரேஜ் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டீன் எயிட்டீன்லாம் போயிருக்கு ஆவரேஜ்.
ம். ஆமா.
அவ்வளோ படு ஒஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த டைம்ல ஜோ ரூட்டோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்டீஸ்ல இருந்து ஃபிஃப்டிஸ் அந்த ரேஞ்சிலே இருக்கும். இதுதான் அந்த கன்சிஸ்டன்சி நான் சொல்றேன். No matter what, Joe Root உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜா ஒரு ஃபிஃப்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்ச அந்த கன்சிஸ்டன்சி வந்து வேற எந்த பிளேயருமே நமக்கு அவ்வளோ ஒரு தைரியத்தை கொடுக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன். இப்போ விராட் கோலி இருந்தாருன்னா ம்.
பட் ஆனா நீங்க ஜோ ரூட் வந்து கன்சிஸ்டன்சி எல்லாம் ஓகே. பட் எத்தனை மேட்ச் ஜெயிக்கிறதுக்காக விளையாண்டுருக்காருன்னு ஒன்று இருக்குல்ல.
ம். ம், ம், ம்.
எத்தனை மேட்ச்ல நீங்க பென் ஸ்டோக்ஸ் மாதிரியான ரோல் ப்ளே பண்ணியிருக்காருன்னு ஒன்று இருக்குல்ல.
ம், ம்.
ரன் செட் பண்றப்போ ஓகே, ரூட்டோட இது வந்து நீங்க சொல்லலாம், ரூட் காஸ் வந்து இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். இருக்குது. ஓகே. ரூட் காஸ் ஓகே. ஆ.
பட் ஆனா நீங்க வந்து எத்தனை இது வந்து விராட் கோலியோட கேம் மாதிரி ஒரு ஆஸ்திரேலியால டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சீரீஸ் மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க எங்கெங்கன்னு எடுத்து சொல்லுங்க.
ம். ம். இப்போ அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க எப்படி எடுத்துக்கலாம், ஒரு வின்னிங் காஸ்ல ரூட்டோட ஒரு யூஸ்வலா அந்த சேஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலிக்கு சொல்லுவாங்கல்ல. விராட் கோலி சேசிங்ல வின் வின்னிங் காசு அவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் பாயிண்ட் சம்திங் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமானது. ரூட்டோட ஆவரேஜ் வந்து எயிட்டி எயிட். அவரோட பெருசுலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எயிட்டி நைன் பாயிண்ட் டூ யாருக்கு விராட் கோலிக்கு, எயிட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. பாயிண்ட் சிக்ஸ் தான் விராட் கோலிக்கு அதிகம். எது எதனால நமக்கு விராட் கோலியை வந்து ரொம்ப ஓகே ரைட் வாவ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம்னா, மேபி லைக் நானுமே அதிகமாக ரசிச்சது வந்து விராட் கோலி தான். நான் அது அதிகமாக பார்க்கறது விராட் கோலியை தான். ஜோ ரூட்டோட கேம்ஸ் நான் பெருசாக பார்த்ததில்ல. ஆனால் ஜோ ரூட்டோட கேம் எல்லாமே ரொம்ப சைலண்டாக இருக்கும்ன்றேன். இப்போ ஒரு ஒரு மேட்ச்ல வந்து கடைசியாக நமக்கு எக்ஸ்ப்ளோசிவா ஒரு ஸ்டோக்ஸ் மாதிரியான ஒரு ஆள் ஆடும்போது தான் நமக்கு வந்து வாவ் அப்படின்ற மாதிரி தோணும்.
T twenty இன்டர்நேஷனல்ல ஜோ ரூட்டோட ஸ்ட்ரைக் ரேட் தோனியோட அதிகம்.
ம்.
உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பிளேயர் அவர். அவரோட கேம் வந்து நமக்கு அந்த full and full sixes and big hits over the என்ன சொல்றது, out side of the ground நான் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்காது. எல்லாமே நீட்டா ஃபோர் அந்த கிரவுண்டு போகும். சிங்கிள் சிங்கிளா போவார், டபுள் டபுளா போவார். அவர் எப்ப ரன் எடுக்கிறாரு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா ரன் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு என்ன சொல்றது, மேபி லைக் நம்ம ஒரு less of less of a box office game நான் சொல்றேன்.
ஓகே. number of மேட்சஸ்ன்னு பார்க்கும்போது okay.
Less of a box office game நான் சொல்றேன் அவரை.
ஆ.
ம்.
அதான் ப்ரோ, நீங்க நீங்க சொன்னீங்க அவருடைய ஆவரேஜ் வந்து இவ்வளோ இது இருக்குன்னு.
ம். ம். ம்.
டி டுவெண்ட்டில நம்பர் ஆஃப் கேம்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, நம்பர் ஆஃப் பொசிஷன் அவர் ஆடின பொசிஷன் ஒன்று இருக்கு, தோனி ஆடின பொசிஷன் ஒன்று இருக்கு.
ஆமா. ம். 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 தோனி ஆடின பொசிஷன் லாஸ்ட்டுங்க. அவர் ஃபினிஷர் ரோல் ஃபினிஷர் ரோல் ஆடின அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் மிடில் ஆர்டர்ல ஆடுற ரூட்டோட ஸ்ட்ரைக் ரேட்டும் பாத்துக்கங்க எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குன்ற நான்.
ஆ. ஓ, நீங்க ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு வரீங்களா?
நான் நான் ஸ்ட்ரைக் ரேட்டை சொல்றேன்.
ம்.
தோனியோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒரு ஃபினிஷரா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் எந்த அளவு ஆ அந்த அளவுக்கு இருக்குதுன்ற.
ஆக்சுவலி ம்.
அதாவது ரூட் வந்து நம்ம சொல்றோம்ல நிறைய ரன்ஸ் எடுக்க மாட்டாரோ சம்திங் ஏதாவது வந்து சிங்கிள்.
இல்ல ப்ரோ, நான் வந்து ரன்ஸ் எடுக்க மாட்டார்லாம் நான் சொல்லல.
ம். ம். ம்.
அந்த எப்படி சொல்றது, சில இடங்கள்ல தேவையான ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அஸ் அ கேப்டனா இப்ப நம்ம எ- எல்லாருமே இப்ப தோனியை குறை சொல்லுவோம், ரோஹித்தை குறை சொல்லுவோம்.
ம்.
பட் ஆனா அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இவருக்கு அவர் நேரமா என்னன்னு தெரியாது.
ம்.
ரூட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு தொண்ணூறு அடிச்சிருவாரு, அடுத்த இன்னிங்ஸ்ல தேவையா இருக்கும்.
ம். ம்.
அந்த நேரத்துல அவர் அவரே வந்து கோட்டையை விட்டு போயிடுவாரு.
நீங்க இப்போ எடுத்துங்களேன், ரொம்ப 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 ரீசெண்ட் எக்ஸாம்பிள் இந்த மேட்ச் இப்ப நடந்த ஆஷஸ் நடந்துட்டு இருக்கும்போது நீங்க அத்தை யாருமே ஆடல, ஒருத்தர் ஆடல, ஆனா தனியால நின்னு ஆடிட்டு இருக்காரு.
ஆஷஸ் <coughs> இல்ல, அது ஓகே, அது வந்து எல்லா பிளேயருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த இந்த ம். ம்.
நீங்க இப்ப நம்பரா பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல நீங்க வந்து எந்த எப்படி வச்சு பார்த்தாலும் நம்பர் வைஸ் விராட் கோலியை விட இவர் தான் அதிகமா இருப்பார், ரூட்டு தான்.
ம். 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 அதிகமா இருக்கும். ஆமா.
பட் ஆனா இவர் ஆடினது பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு மேட்ச், இன்னிங் இன்னிங்ஸா பார்த்தோம்னா ரொம்ப கம்மி.
ம். ம். ஆமா.
ஆ ஆ ஆ ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு வருஷம் என்ன என்னன்னே தெரியல.
சம் ரொம்ப ரிலேட்டிவ் கம்மி தான். தலைவர் இல்லவே இல்ல.
அதாவது டீம்ல இருந்தாரு, ஆனா அதுதான்.
இல்ல அதான் இல்ல ஃபீல்டுலயே இல்ல அவரு, ஃபீல்ட் அவுட்.
பட் அப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா கோலி வந்து இவர் கூட வந்து அந்த ஒரு ரோப்ல இருந்துட்டே இருந்தாரு.
ம். எதனால அதுக்கு முன்னாடி உள்ள பெர்ஃபார்மன்ஸ் நான் சொல்றேன். அதுக்கு தான் நான் சொன்னேன் கன்சிஸ்டன்சின்றேன்.
அதான் இன்னொன்னு என்னன்னா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் எப்போதுமே சொல்லுவாரு, ஆஹ் அதாவது கோலியோட பிரைமுங்கிறது வந்து அந்த சிக்ஸ்டீன் sixteen to eighteen அந்த அந்த பீரியட் தான்.
ம். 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 sixteen to எயிட்டீன் அந்த மாதிரி தான் இருக்கும்.
எல்லா கண்ட்ரீஸும் உள்ள புந்து அடிச்சாரு.
ம். ம்.
அவர் எங்க அடிக்க முடியாதுன்னு சொன்னாரோ அதை திருப்ப தப்ப திருத்தி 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 வந்தாரு.
ம்.
பட் இங்க வந்து நம்ம ரூட்டை பார்க்கும்போது ரூட் நிறைய அடிச்ச செஞ்சுரிஸ் வந்து இங்கிலாந்து.
ம்.
அதே போல அவர் இந்தியாவில் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்தியாவில் சப் சப்கான்டினென்ட்லாம் பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து அந்த ஸ்வீப் ஆடக்கூடிய ஒரே ஒரு திறமையை வச்சுக்கிட்டு அழகாக வந்து இங்கே ஒரு இது பண்ணுவார்.
ம். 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 ம்.
ஸோ கம்பேரிட்டிவ் கம்பேரிட்டிவ்லி நான் பார்க்கும்போது நான் ஆல் ஃபார்மேட்டாக பார்க்குறேன்.
ம்.
ஆல் ஃபார்மேட்டாக பார்க்கும்போது விராட் கோலி தான் எனக்கு டாப்பாகவும் தெரிகிறாரு.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறது, ஃபார் அகேடாக இருந்தார்.
ம். ம்.
பட் ஆனால் அந்த டவுன் பேஸ்னுன்றது வந்து ஆனால் இப்போ ஒரு இதில் இருக்காரு, ஹை பேஸில் இருக்காரு.
சின்ன ஒரு டவுன். ம். ஆமா.
பட் ஆனால் அது ஒரு மேட்ச் இதில் முடியுது.
ம். இல்ல நான் கமிங் டு அந்த அவே கேம்ஸ்ல உள்ள நம்பர்ஸ் நான் சொல்றேன்.
<coughs>
ஓகே, எனக்கு கொஞ்சம் நம்பர்ஸ்லாம் நான் எடுத்தது. ஏன்னா இந்த விமர்சனம் வந்து யூஸ்வலா ரூட்டுக்கு வர்றது. என்னால we don't see ரூட்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல வந்து ரூட் வந்து நமக்கு தெரியாமலே ஒரு ஒரு சைலண்ட் ஹீரோவாவே இருந்து போறாருன்னு பாக்குறேன். ரூட்டோட இன் ஆஸ்திரேலியா அவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா thirty eight thirty eight point four.
ம்.
Virat Kohli வந்து forty six. Virat Kohli in Australia பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
ம்.
ஆனா அதை தாண்டி வேற எந்த கண்ட்ரி போனாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் ஆஸ்திரேலியா, நீங்க இந்தியா எடுத்துக்க, இந்தியாவில் வந்து இந்தியா வந்து அஃப்கோர்ஸ் விராட்டோட ஹோம்.
ஆ.
ஸோ விராட்டோட ஹோமும் ரூட்டோட ஹோமும் பார்த்துட்டோம் அப்படின்னா விராட்டோட ஹோம்ல அவர் ஃபிஃப்டி ஃபைவ், ரூட்டோட ஹோம்ல அவர் ஃபிஃப்டி ஃபைவ் ஆவரேஜ்.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் ஈச் அதர்ஸ் அவே வச்சுக்கலாமே.
ஆமா.
Virat in England and Root in இந்தியான்னு வச்சுட்டோம்னா, ரூட் இன் இந்தியா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஆவரேஜ் வச்சிருக்காரு. விராட் இன் இங்கிலாந்து ஆன அதர் ஹேண்ட் எவ்வளோ வச்சிருக்காருன்னு நமக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
தேர்ட்டி த்ரீ தான் வச்சிருக்காரு, ரொம்ப போரா இருக்கு. அதே மாதிரி நியூசிலாந்து எடுத்துட்டோம்னா விராட்டுக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஆவரேஜ், இவருக்கு ஜோ ரூட்டுக்கு ஃபிஃப்டி ஆவரேஜ். ஸோ நம்ம சொல்றேன், இன் அவே மேட்சஸ்லயே ஜோ ரூட்டோட இன் இன்னிங்ஸ் தான் பெட்டரா இருக்குது, நம்பர்ஸ் பெட்டரா இருக்கு. இன்னொன்னு, நம்ம விராட் கோலி ஏன் ரொம்ப ரொம்ப இது பண்றோம் அப்படின்னா, அவரோட கேம் அட்ராக்டிவான கேம், நம்மளை பார்க்க வைப்பாரு. நான் உண்மை நான் இப்பவுமே சொல்றேன், என்ன அதிகம் ரசிக்க வச்சது விராட் கோலி தான்.
ம்.
நான் உட்காந்து நான் ஜோ ரூட் கேமை பார்ப்பேனா விராட் கோலி கேமை பார்ப்பேனா?
இல்ல ப்ரோ, நீங்க இந்த ஆவரேஜை எப்படி எடுக்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
நம்பர் ஆஃப் மேட்சஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பார்க்கும்போது, இப்போ இவர் ஒரு இருபது மேட்ச்ல இருந்து முப்பது மேட்ச் ஆடினதுக்கு ஒரு ஆவரேஜ் வரும்போதும், ஆஹ் இங்க பத்து மேட்ச் ஆடினவர் வந்து எடுக்கப்படுற ஒரு ஆவரேஜ்னு ஒண்ணு இருக்கும்ல.
ம் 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 இல்ல இருந்தா கம்மியான இல்ல நியாயப்படி கம்மியா மேட்ச் ஆடுறவங்களுக்கு அதிக ஆவரேஜ் சான்சஸ் இருக்கு.
இந்த மாதிரி
ஏன்னா மிஸ்டேக் வந்து ஒரு ஒரு what is it, அது பேர் என்ன சொல்லுவாங்க, மிஸ்டேக்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னால கம்மியான மேட்சஸ் இருந்தா ம்
ம். அதான் மீன் வந்துட்டு ஓகே, மீன் வந்துட்டு நான் இ- இது பண்றேன். பட் ஆனா எல்லாத்தையுமே நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஆவரேஜை வச்சு ஒரு தடவை இது பண்ணோம் ப்ரோ.
ம் ம் ஆமா.
அப்படி பார்த்தா ஆறே ஆறு மேட்ச் தான் கௌதம் கம்பீர் கேப்டன் பண்ணியிருக்காரு.
ம் ம் ஆனா ஆவரேஜ் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுக்குன்னு ஆ அது எப்படி ப்ரோ எடுத்துக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். நான் வந்து நான் யாரையும் நான் குறைச்சி எடை போடல, நான் யாரையும் வந்துட்டு இதா சொல்லல.
ம் ம் ம்
பட் ஆனா அதே ரூட்டுக்கு நீங்க ஒயிட் பால்ல எடுத்துட்டு வாங்க, இதே நம்பர்ஸை வந்து நீங்க ஒயிட் பால்ல கொண்டு வாங்க.
ம் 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 ம்
டெஸ்ட்டை விட்டுருங்க. ஓகே, டெஸ்ட்ல வந்துட்டு இவர் தான் ராஜான்னு நான் வச்சுக்கிறேன்.
ஆமா.
மொத்தம் மூணு இருக்கு ப்ரோ.
ம்
இந்த மூணுல ஓகே, இங்க வந்து இவர் சம் நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தோம்னா பாயிண்ட் ரொம்ப கம்மியாவே வச்சு விட்டுருவோம் டெஸ்ட்ல.
ம் ம் ஓகே. ம் ஓடிஐ அண்ட் டி டுவெண்ட்டி வாங்க.
ஓகே, விட்டுருங்க. மற்ற ரெண்டத்தை எடுத்துங்க, டி டுவெண்ட்டி எடுத்துங்க, ஸ்ட்ரைக் ரேட்டை விட்டுருங்க. ஏன் எதுக்கு தோனி இங்க கொண்டு வரீங்க?
ம் ம் okay.
கோலி கூடயே பேசுங்க, ஸ்ட்ரைக் ரேட் என்னன்னு பாருங்க, average என்னன்னு பாருங்க, average என்னன்னு பாருங்க.
Strike rate of course Kohli has a better strike rate. ம் ம்
நம்பர் ஆஃப் மேட்சஸ் எனக்கு தெரிஞ்சு டி டுவெண்ட்டி கம்மி தான் நினைக்கிறேன் ரூட்டு ரொம்ப கம்மி தான்.
ம் ம் ரூட் ரொம்ப ஒரு ரொம்ப முப்பது மேட்ச் நம்ம ஆடி இருக்காரு அவரு.
ஆ ஆனால் நைன்ட்டியோ ரொம்ப ஹையஸ்ட் ஸ்கோர் அந்த மாதிரிலாம் ப அடிச்சிருக்காரு.
ம் ம்
இவர் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இவர் செஞ்சுரி அடிச்சது கிடையாது டி டுவெண்ட்டில.
ம் ம்
சரி, அப்படியே ஓடிஐக்கு வாங்க. ஓடிஐல எவ்வளோ அடிச்சிருக்காரு கோலி?
ம் ஆமாம், தேர்ட்டீன் தௌசண்ட் கிட்ட அடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க ரன்ஸ்.
ஆமாம், ஓகே. இவர் எவ்வளோ? ஏழாயிரத்தி ஆ ஓகே, வாங்க அப்படியே இங்கே பாருங்க டோட்டலா.
ஒரு seven thousand five hundred something அந்த ரேஞ்சில் இருக்கும். ம் இப்போ ஆ ஓடிஐக்கு வரேன். இப்போ ஓடிஐல வந்து நம்ம எந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னா, ஓடிஐல வந்து ரூட்டோட பிரைம் அவர் பீக் ஆனது லேட்டர். ஏன்னா அவர் அறிமுகமாகும் போது ஒரு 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 பார்ட் டைம் என்ன சொல்றது, ஒரு ஒரு ஆல்ரவுண்டராகவோ கொஞ்சம் ஸ்பின், ஐ மீன் லைக் ஒரு ஒரு ஃபுல் இல்லை நான் என்ன ஒரு ஃபுல் டைம் பேட்டரா அவர் அறிமுகமாகல.
ம். இல்லை, அதுதான் ப்ரோ.
அவர் கிட்டத்தட்ட விராட் கோலி அறிமுகமாகி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் ரூட் அறிமுகமாகிறாரு.
ஆமாம்.
ஓகே, நம்பர்ஸ்ல அதுக்கு தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க Joe ரூட்டோட ஆவரேஜ் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து nine thousand two hundred runs வரைக்கும் அடிக்கிறாரு.
ம்.
அவர் அந்த அஞ்சு வருஷம் கேப்ல நான் probability if ifs and buts அதுக்கெல்லாம் நான் போக விரும்பல. பட் ஸ்டில் நான் சொல்றேன், விராட் கோலியோட இப்போ கம்மியா இருக்கிற ரன்ஸ் அதே அஞ்சு அஞ்சாயிரம் ரன்ஸ்.
ம்.
அந்த அஞ்சாயிரம் அடிச்சிட்டாருன்னா விராட் கோலிக்கு ஈக்குவலா இருக்கும் அந்த ரன்ஸ்.
ம். இது எப்படி தெரியுமா ப்ரோ இருக்கு?
ஆனா இல்ல நான் நான் சொல்றேன், நான் அந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்க்குள்ள போக விரும்பல, அதுதான் சொன்னேன். ஏன்னா ஆனா அந்த அந்த இதை நீங்க பாருங்களேன்ற புரியுதா? அந்த ஒரு ஒரு ஆவரேஜா பார்த்துட்டோம் அப்படின்னா விராட் கோலிக்கு ஆவரேஜ் அது பெட்டர் ஆவரேஜா இருக்கு. எதனாலனா விராட் கோலி not outs ரொம்ப அதிகம் விராட் கோலிக்கு. Joe Root in O D Is not outs கம்மி.
அதாவது ப்ரோ இப்போ எப்படின்னா சச்சின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓடிஐல பன்னெண்டாயிரம் ரன் அடிச்சிட்டாரு.
ம் ம் ஆமா,
அதுக்கு அடுத்து அடிச்ச அந்த அத்தனை வருஷங்கள் இருந்து ஆறாயிரம் ரன்னுங்கிறது தான் வந்து எவ்வளோ வருஷம் எடுத்துக்கிச்சு பாருங்க.
ம் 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 டைம் அதிகமாச்சு.
ஆமா, அது வந்து ப்ரோ நம்ம அது வந்து
இல்ல ஜோ ரூட்டோட டைமை பாருங்க நீங்க. ஜோ ரூட் மொத மொத அஞ்சு வருஷம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, கடைசி அஞ்சு வருஷம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, எங்க அவரோட பெஸ்ட் அவரோட பெஸ்ட் இயர்ஸ் எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
ம் அதுதான் சொல்றேன் bro. Last year last part of years தானே அவருக்கு இருக்கு.
அதுதான் கேக்குறேன், அவரோட பெஸ்ட் இயர்ஸ் எங்க இருக்குன்னு கேக்குறேன். இப்போ லாஸ்ட் இப்போ முதல் அஞ்சு வருஷத்தை முதல் அஞ்சு முதல் இப்போ என்ன கேக்குறேன், டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் அவர் எடுத்துங்க. முதல் ஏழு வருஷத்துல அவர் எடுத்த அதிக ரன்ஸை விடவும் கடைசி அஞ்சு வருஷத்துல அவர் அடிச்ச ரன்ஸ் அதிகம், பல மடங்கு அதிகம், பல இது அதிகம்.
ம்.
யூஸ்வலா ஒவ்வொருத்தரோட கரியரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலர் வந்து ரொம்ப ஏர்லி ப்ளூமரா இருப்பாங்க, சீக்கிரமாவே இதாவாங்க. சிலர் வந்து ரொம்ப லேட் ப்ளூமரா இருப்பாங்க. அந்த வகையில நான் ஜோ ரூட் வந்து ரொம்ப ஒரு லேட் ப்ளூமர் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். அவர் இன்னும் போக போக அவரோட நம்பர்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் ஆக போகுதுன்னு நான் சொல்றேன்.
ஆ அதே தான் சொல்றேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து இப்போ ப்ராடிஜின்னு சொல்லுவாங்க.
ம்
joe root வந்து இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடிஜி.
ம் ஆமா யா
ஏன்னா அண்டர் சிக்ஸ்டீன் அவருடைய கேமா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு ஈவன் அதே தான் இங்கே கோலிக்கும், ஈவன் can வில்லியம்சனுக்கும் நியூசிலாந்தில் தான்.
ம் ம்
அதனால தான் இவங்க எல்லாருமே ஃபேப் ஃபோர்க்குள்ள வந்தாங்க.
ம் ம்
நான் ஓவர் ரேட்டுன்னு சொன்னது வந்து என்னன்னா வெறும் டெஸ்ட்டை மட்டும் வச்சுட்டு பேசக்கூடாது.
ம்
ஓவரால் ஃபார்மேட்னு வச்சு பார்க்கும்போதும் கேப்டன்சின்னு வச்சு பார்க்கும்போதும் இவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் இதில் பார்க்கும்போது அதில் அதை வச்சு தான் நான் சொல்றேன்.
ம்
நான் அஸ் அ பேட்ஸ்மேனாவோ இல்லை அவருடைய அந்த கேம் பிடிக்காமலோ அப்படிலாம் நான் சொல்ல.
ம் ம் ஓகே.
என்னொன்னு என்னன்னா பொதுவாகவே வந்துட்டு உங்களுக்கு தெரியும் இந்த க கம்பேரி கம்பேரிசன் அப்படின்னாலே நான் வந்துட்டு வேணாம் வேணாம் தான் சொல்லுவேன்.
ம் அடுத்தது நான் அந்த கன்சிஸ்டன்சி நான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அதே இது நான் இப்போ இங்க இங்க கொண்டு வரேன்.
ஆ
இப்போ அதே கன்சிஸ்டன்சிக்கு நான் இல்ல நான் அதுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தான் வரேன்.
இப்போ என்ன ஆ
joe root எனக்கு எந்த அளவுக்கு ஒரு சேஃபான ஒரு பிளேயரா இருக்கிறாருன்னு நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு அந்த அதே ப்ளூமிங்
ஓகே. இப்போ என்ன ராஜஸ்தான் ராயல்ஸ்லாம் அவரை திரும்பி வாங்க சொல்லணுமா?
ஏங்க ஜோ ராஜஸ்தான் மூணு மேட்ச் தாங்க ஆட விட்டாங்க, அதுதாங்க பிரச்சனை. இங்க நீங்க எக்ஸ்ட்ரா நாலஞ்சு மேட்ச் விட்டீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏன் அப்படி பாக்குறேன், நான் இருக்குல்ல அவரோட டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து இது பார்த்துட்டோம் அப்படின்னா அவரோட ஆவரேஜ் இங்கே பாக்குறேன், ஓடிஐ ஆவரேஜ் பார்த்தோம்னா அதுவும் நைன்டிஸ் இருக்கு, நைன்டிஸ் ஹண்ட்ரட்ஸ் ரேஞ்சில் இருக்குது.
ம்.
யாருக்கு? விராட் கோலிக்கு. ஆனா அப்படியே அந்த two thousand twenty twenty one twenty two twenty three பார்த்துட்டோம் அப்படின்னா ஜின்னு போயிருச்சு, ரொம்ப டவுனா இருக்கு. ஸோ இப்படி ஒரு player, maybe like amazing amazing player. Virat கோலியோட quality பத்தி நான் சொல்லவே இல்லை. ஆனா அவரோட பெஸ்ட் இயர்ஸ் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு நாலு வருஷம் இருக்கலாம், அந்த அஞ்சு வருஷம் இருக்குல்ல, அந்த அஞ்சு வருஷத்துல அவர் அடிச்ச அந்த ரன்ஸ் தான் நான் சொல்றேன். விராட் ஜோ ரூட்டுக்கு அப்படி கிடையாது, கன்சிஸ்டன்ட் இருக்குது. எனக்கு நான் joe root என் டீம்ல எடுத்தேன்னா எனக்கு ஐம்பது பிளஸ் ஸ்கோர் கொடுப்பாருப்பா, எனக்கு ஆவரேஜா நாற்பது நாற்பத்தி நாலு ரன் இருக்கு, நாற்பத்தி நாலு ரன் எனக்கு கொடுத்துட்டே இருக்கிறார் joe root.
<coughs> ஆ.
ஒவ்வொரு மேட்ச்லயும் கண்டிப்பா அந்த நாற்பது ரன் கொடுத்துட்டே இருக்கிறார், நோ மேட்டர் what, என்னாலும் சரி அந்த நாற்பது ரன் எனக்கு கொடுத்துட்டே இருப்பார். இன்ஸ்டெட் ஃபுட்பால்ல ஒரு சேயிங் இருக்கு. என்னன்னா, நான் வந்து ஒரு மேட்ச த்ரீ ஒரு மேட்ச த்ரீ ஜீரோன்னு வின் பண்றதுக்கு நான் மூணு மேட்ச ஒன் ஜீரோ ஒன் ஜீரோன்னு வின் பண்ணிட்டு போவேன் அப்படின்ட்டு.
அதான் ம்.
எனக்கு என்ன தேவை? எனக்கு ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணணும்.
ம்.
அந்த ஒரு இதுதான் நான் பாக்குறேன். எனக்கு மூணு மேட்ச்ல நூத்தம்பது அடிக்கிறவனுக்கு அடிக்கிறவங்களுக்கு பதிலா மூணு மேட்ச்ல ஐம்பது ஐம்பது ரன் அடிக்கிற ஆள் எனக்கு வேணும்னு நான் கேக்குறேன்.
அதான் ப்ரோ. அது ஒவ்வொருத்தவங்களுடைய புரிதலும், ஒவ்வொருத்தவங்க அத இது பண்ணிக்கிறத பொறுத்து இருக்கு.
ம்.
அதாவது இப்ப அட்டாக்க விரும்புறவங்க வந்துட்டு எனக்கு ஃபைவ் ஒன்னு ஜெயிச்சா தான் புடிக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதான் அ இப்ப எப்படின்னா, ஆ ஆர்டேட்டா பார்த்தீங்கன்னா, ஆர்சனல்ல வந்துட்டு ஒன் ஜீரோன்னு வச்சா போதும்.
ம். ம்.
எப்படியாச்சும் டிஃபெண்ட்ல வச்சு நமக்கு தேவை கோப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம். ம்.
கடைசியில பாட்டில் ஆவுறாங்க.
ஆமா.
அது வேற கத.
அது வேற விஷயம். அத விடுங்க.
ஆ ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஜெயிச்சா நான் இப்படிதான்ப்பா அப்படின்னு ஒரு ரியல் மேட்ரிடோ இல்ல இப்ப ஹான்சி ஃபிளிக் கீழ இருக்கிற ஒரு பார்சிலோனாவோ இப்ப அப்படிதான் இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
அ அது ஒவ்வொருத்தவங்களுடைய ரேஞ்ச் ஆஃப் இது இதுல தானே ப்ரோ.
ஆனா உங்களுக்கு இல்ல. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு at the end of the day உங்களுக்கு விக்டரிக்கு என்ன முக்கியம்? அதுதான் முக்கியம். இப்போ எங்களுக்கு வந்து நான் லைக் இந்த குட்டி குட்டி சி இல்ல, இல்ல.
அதுதான் ப்ரோ. அந்த விக்டரிய ஒவ்வொருத்தவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இப்போ ம் ம் இப்போ நம்ம மறுபடியும் ஃபுட்பால்குள்ள ரொம்ப போ வேண்டாம் அப்படின்றதுனால நான் இங்க மறுபடியும் கொண்டு வரேன்.
<coughs>
என்னன்னா, எனக்கு மொத மேட்ச்ல இப்போ ஒரு மூணு மேட்ச் சீரிஸ் இருக்கு. மொத மேட்ச்ல நான் நூத்தம்பது ரன் அடிச்சுட்டு அடுத்த ரெண்டு மேட்ச் டக் அவுட் ஆறதும் என்னோட ஆவரேஜ் ஐம்பது தான். மொத மேட்ச்ல ஐம்பது, ரெண்டாவது மேட்ச்ல ஐம்பது, மூணாவது மேட்ச்ல ஐம்பது. மூணு மேட்ச்லயும் நான் ஐம்பது அடிச்சுட்டு அ அவுட் ஆறதும் என்னோட ஆவரேஜ் ஐம்பது தான்.
ஆ அதத்தான் நானும் சொல்றேன்.
I prefer the second one. ஏன் அப்படின்னா, அந்த செகண்ட் ஒன்னுக்கு தான் விக்டரிய குடுக்க கொண்டு வரும்னு நான் சொல்றேன். முதல்ல உள்ள ஒரு இது இருக்குல்ல. இப்போ அ இந்த ஆஸ்திரேலியாக்கு அகைன்ஸ்டான ஒரு சீரிஸ்.
ம்.
மொத ரெண்டு மேட்ச் டக் அவுட் யாரு? விராட் கோலி.
ம்.
மூணாவது மேட்ச் ஃபிஃப்டி போடுறாரு.
ம்.
அந்த இதுல எத்தனை மேட்ச் இந்தியா ஜெயித்தாங்க? ஒரு மேட்ச் தான் ஜெயித்தாங்க. எந்த மேட்ச்ல? விராட் கோலி ஃபிஃப்டி போட்ட மேட்ச். ஏன் அந்த ஒரு செஞ்சுரி அந்த இடத்துல ஃபிஃப்டி போடுறாருல்ல, அதையும் ஒரு மூணு மேட்சா கொண்டு வாங்களேன். ஒரு மூணு மேட்ச்ல முப்பது முப்பது அடிங்க ஆஸ்திரேலியாக்கு. அப்போ அந்த இடத்துல சீரிஸ் நமக்கு win.
ஆக்சுவலி ப்ரோ இ இல்ல.
At end of the day at end of the day ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணுவீங்களான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நான் வந்து I prefer winning a cup அப்படின்றேன்.
இல்ல ப்ரோ. நீங்க சொல்ற இதே இன் அ கன்சிஸ்டன்சின்னு இருக்குல்ல. இந்த கன்சிஸ்டன்சி டெர்ம வந்துட்டு நான் டோட்டலா வந்துட்டு ஏத்துக்கிறேனான்னு கேட்டா, அது எல்லாராலயுமே பாசிபிள் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனா அது ஒரு விஷயத்த மட்டும் வச்சுக்கிட்டு <coughs> அது ஓகே.
அந்த பாசிபிளா இருக்கிற ஒரே பிளேயர் ஜோ ரூட்ன்றேன் நானு.
அது உங்களுடைய point of view.
அது is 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 <laughs>
அது உங்களுடைய இது. ஓகே. ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சிங்கிற வார்த்தைய வச்சுட்டு இன்னைக்கு எத்தன பிளேயர் இடத்த புடிச்சுட்டு என்னென்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஓகேவா? நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
யார் ஏதாச்சும் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல எக்ஸாம்பிள்லாம் சொல்ல முடியாது. சொன்னா பஞ்சாயத்து ஓகேவா?
<laughs> ம்.
கன்சிஸ்டன்சிங்கிறதெல்லாம் ஒரு டெர்ம் தான் ப்ரோ. ஏன்னா இப்ப அதே கோலியால அங்க இங்கிலாந்துல போட்டு போட்டு எடுத்தாரு ஆண்டர்சன்.
ம்.
டேய் இவன் இங்க இப்படி போட்டா தான்டா.
ஆமா.
ஆனா திரும்பி அதுல இருந்து ஒருத்தன் வந்து ரெடெம்ப்ஷன் குடுக்குறான்ல.
<coughs> ம்.
அ அப்படிதான் நான் வந்து ஸ்போர்ட்ஸ பார்க்கிறேன்.
ஓகே.
நீங்க எல்லா எல்லா நேரமுமே உங்களால வந்து சரிக்கு சமமா ஆனாரப்பட்ட மெஸ்ஸியாலயும் முடியாது, க ரொனால்டோவாலயும் முடியாது.
ம். ஆமா.
ஆனா அவங்க சொல்லலாம். நான் டிசிப்ளினா இருந்தா தான் இது பண்ண முடியும், பண்ண முடியும், பண்ண முடியுங்களாம். பட் அதுக்குன்னு ஒரு இது இருக்கு.
ம்.
அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு வார்ம் உருவாகும் எல்லாமே. நம்ம இவ்ளோ பேசுறோம். எல்லா மேட்சுமே வந்துட்டு அப்படி பார்த்தா நீங்க அந்த கன்சிஸ்டன்சி வந்து பத்து வருஷமா அப்ப ஆஸ்திரேலியால எ எப்பயோ போட்டுருக்கணும்ல.
ம்.
அந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்திருக்கணும்ல.
ம். ம், ம், ம்.
ம்.
Joe Root in Australia அவரோட ரெக்கார்ட் வந்து அந்த அளவுக்கு பெஸ்ட்டா இல்லன்னு நான் சொல்லுவேன். ஆமா, அக்ரீட். பட் ஆனா அதை தாண்டி மத்த எல்லா கண்ட்ரிலயுமே ஆடி இருக்காரு. இந்தியால அவர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, சவுத் ஆப்பிரிக்கால பண்ணிருக்காரு, நியூசிலாந்துல பண்ணிருக்காரு, ஸ்ரீலங்கால பண்ணிருக்காரு, வெஸ்ட் இண்டீஸ்ல பண்ணிருக்காரு.
ம்.
இந்த மாதிரியான ரெக்கார்ட் விராட் கோலிட்ட இல்ல. விராட் கோலிட்ட Virat Kohli Virat Kohli in Sena nations வந்து ரொம்ப புவரா இருக்கு.
ப்ரோ நீங்க Virat Virat
எக்ஸெப்ட் ஃபார் ஆஸ்திரேலியா மட்டும் ஓரளவு டீசென்ட்டா இருக்கு.
இல்ல ஆக்சுவலி நீங்க ஆஹா நீங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு வேற ஒரு ஜோனுக்கு போயிட்டாரு.
ம். ம்.
கேப்டனா வந்துட்டு எல்லாரையும் கூட்டு போய் ஜெயிக்கிறது முக்கியங்கிற அளவுக்கு போயிட்டாரு.
கேப்டனா போய் ஜ- அந்த இது கிடையாது. அட் எண்ட் இங்க பாருங்க, நீ கேப்டனா போய் ஜெயிக்கிறது அதெல்லாம் அது அது டோட்டலா வேற சப்ஜெக்ட்.
இல்ல ப்ரோ, நீங்க
நீங்க கேப்டனா போறதே விடுங்க. நீங்க கேப்டனா வின் பண்றீங்கன்னா இங்க பவுலரா கொண்டு வரேன்.
ஆ
Bowler as Joe Root as பவுலரா நான் கொண்டு வரேன். இங்க பேசிட்டு இருக்கிறது பேட்டிங் எபிலிட்டி. இங்க போயிட்டு ம்.
இல்ல அதுதான் சொல்றேன் நான். டோ நீங்க அப்படி பார்க்கும்போது ஓரளவு நான் எல் அதை தான் சொல்றேன்.
ம்.
நான் கன்சிஸ்டன்சிங்கிறது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாயை தான் சொல்லுவேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாயை தான் சொல்லிடலாம்.
ம். ம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது சொல்லிடலாம். நீங்க அது மேபி அவருக்கு அந்த அப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இவருக்கு அமைஞ்சது அவருக்கு அமையல, அவருக்கு அமைஞ்சது இவருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டீவன் ஸ்மித் என்ன சொல்லுவீங்க?
ம்.
ஸ்டீவன் ஸ்மித் தான் இங்கிலாந்துல அதிகமா இது வச்சிருக்காரு. ஆவரேஜ்ல இருந்து எல்லாமே அப்படி வச்சோன்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
ஆஷஸ்ல மட்டும்தான் அவரு அவரு ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஜோன் அமையுது ப்ரோ.
ம்.
இப்ப நடாலுக்கு வந்து ரெட் சாயில் அமையிற மாதிரி என் தலைவனுக்கு இப்படி அமையுது.
ஃபெடரருக்கு கிரீன் சாகிறது கிராஸ் கோட் அமையற மாதிரி என் தலைவனுக்கு இப்படி. ஆ.
அவருக்கு ஏதோ கொடுத்து வச்சது, சரி உனக்கு இவ்வளவு எல்லாம் கிடையாது, உனக்கு ஒரு வேணா பதினஞ்சாயிரம் ரன் அடிக்க வைக்கிறேன், உனக்கு டெஸ்ட்ல வந்து ஒரு பெரிய ஆளுன்னு சொல்ல வைக்கிறேங்கிற மாதிரி அவருக்கு நேரம் அமைஞ்சிருக்குன்னு வேணா அப்படி நான் சிம்பிளா ஒரு காமெடியா சொல்றேன்.
ம். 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 முடிச்சுக்கலாம்.
பட் அவர் ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு, லாங் ஃபார்மேட்டுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு, போயிருக்கு.
ம். ம்.
இங்க விராட் கோலி லாங் ஃபார்மேட்டுக்கு ஒரு எஃபர்ட் போட்டாரு.
ம்.
அப்புறம் அடுத்தடுத்த அந்த ஒரு டிரான்ஸ்மிஷன் இதெல்லாம் அவருக்கு அந்த மூணு வருஷம் நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க?
ம். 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 ம்.
அதுல இருந்து அவர் மீண்டு வந்தது பெருசுன்னு தான் ப்ரோ சொல்லுவோம்.
பெரிய விஷயம். ஆமா. அது இல்ல, நான் அந்த இத அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த ஒரு ஃபீனிக்ஸ்க்கான ஒரு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மீண்டு வந்து இப்போ ஒரு செஞ்சுரி போடலாம் மாஸ் தான். பட் என்னோட கடைசி கருத்தா நான் பாக்குறது என்னன்னா, டெண்டுல்கரோட ரெக்கார்டை பீட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நான் பேசுறேன்.
ஓகே, அது அது உங்களுடைய இஷ்டம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
கிடையாது. Okay, it's ம்.
எனக்கு ரெக்கார்ட்ஸோ ஏதோ அதெல்லாம் மேட்டர் கிடையாது. நம்ம மேட்ச் பார்த்தோமா நல்லபடியா, அதுதான் எனக்கு எனக்கு ரூட்.
ஏய், அது எல்லாருக்குமே அதுதாங்க. அட் எல்லாருக்குமே அதுதான். மாதிரி அதுதான். சரியா?
எனக்கு உண்மையிலே சொல்றேன், இத்தனை வருஷமா ரூட் ஆடினாரு, என்னென்னமோ ஆடினாரு.
ம்.
ஆனா அந்த நூறு அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு முப்பது ரன் ஆடினாரு பாருங்க, கண்ணா பின்னான்னு ஆஷஸ்ல செம்மையா இருந்துச்சு.
அதுதாங்க ஜாலி ரூட்டு. ஸோ இதுதான் எங்களோட கருத்து கருத்தா இருக்கு. உங்களோட ஒப்பீனியன் யாரு, விராட் கோலியா அல்ல ஜோ ரூட் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.